அடுத்து டிரைவர் ஆவதற்கும் படிப்புகள் இருக்கிறது, கண்டக்டர் ஆவதற்கும் படிப்புகள் இருக்கிறது. அடுத்து குறைந்த கால சான்றிதழ் படிப்புகள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட காலத்திலே படிச்சு முடிச்சுட்டு நான் ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான படிப்புகள். பெரும்பாலான பெற்றோர்கள், பெரும்பாலானவர்கள் எப்படின்னாக்கா தன்னுடைய குழந்தையை படிக்கின்ற காலங்களில் அவர்களுக்கு உற்சாகம் குறைவாக உண்டாக்குவார்கள். ஒரு மாணவன் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கும் முக்கிய காரணம் பெற்றோர்கள் தான். ஒரு மாணவன் படிக்காம அவன் மோசமான நிலைக்கு போறதுக்கும் முக்கிய காரணம் பெற்றோர்கள் தான். இந்த காலகட்டத்தில் நம்ம இப்ப இருந்து காலையிலிருந்து மாணவர்களுடைய டெவலப்மெண்ட்டை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாணவர்கள் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாணவர்கள் படிக்கணும் அப்படின்னாக்கா அந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய படிப்பு, கல்வி, இந்த சமுதாயத்தில் கல்வியை வளர்க்க வேண்டும் என்ற பொறுப்பு நூறு சதவிகிதம் என்றால் அந்த பொறுப்பிலே நாற்பது சதவிகிதம் மாத்திரம்தான் மாணவர்களை சார்ந்தது. பாக்கி இருக்கக்கூடிய அறுபது சதவீத பொறுப்புகள் பெற்றோர்களை சார்ந்தது என்பது பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய, விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒன்று. கண்டிப்பாக இன்றைய மாணவ சமுதாயம், இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவ சமுதாயம் அற்புதமான ஆற்றலோடு அற்புதமான ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய மாணவ சமுதாயம். ஆனால் நம்முடைய பெற்றோர் சமுதாயம் அந்த ஆற்றலுக்கும் அந்த ஆர்வத்திற்கும் தடை போடக்கூடிய பெற்றோர் சமுதாயமாக பெரும்பாலான பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பது நிசர்த்தனமான உண்மை. காரணம் என்னன்னாக்கா, நானும் ஒரு கல்லூரி பேராசிரியர் அப்படின்றதுனால எத்தனையோ மாணவர்கள் படிப்புல குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்களை பெற்றோர்கள்ட்ட சொல்லி பெற்றோர்கள் மீட்டிங் டயத்திலேயோ அல்லது பெற்றோர்கள் இன்ஃபார்ம் பண்ணி பெற்றோர்களை வரவழைத்து அந்த மாணவர்களுடைய குறைபாடுகளை பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்துகின்ற சூழல் வரும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய குழந்தைகளை ஆசிரியர்களிலிருந்து ஆசிரியர்கள் சாட்டப்படுகின்ற குற்றங்களில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற மனோபாவத்தில் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு தோதாகத்தான் பேசி மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கிறார்களே தவிர ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய குறைகளை கேட்டறிந்து கொண்டு ஏன் இப்படி செய்கிறாய் என்று பெற்றோர் மாணவர்களை திருத்தக்கூடியது தொண்ணூறு சதவிகித பெற்றோர்களுக்கு கிடையவே கிடையாது. சார் அவன் நல்லா தான் படிக்கிறான், எப்ப பார்த்தாலும் புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு தான் இருக்கான், நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கான் சார், ஆனா அவன் நல்லா எழுத மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியல அப்படின்னு பெற்றோர்கள் மாணவர்களுக்கு அந்த சப்போர்ட் பண்றதுனால பெரும்பாலான பெற்றோர் பெரும்பாலான மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை மழுங்கடித்துக் கொண்டு தங்களுடைய பெற்றோர்களிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மோசமான சப்போர்ட்டால தன்னுடைய எதிர்காலத்தை பாழடிக்கக்கூடிய, தன்னுடைய எதிர்காலத்தை விரயமாக்கக்கூடிய, பதறாக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போகிறார்கள் என்றால் அதற்கு முழு காரணம் பெற்றோர்கள் கையில் தான் இருக்கிறது.
உண்மையிலேயே இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள், இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி அறிவு நாம் குறைவாக இருக்கிறது என்றாலும் கூட, போன தலைமுறையைச் சேர்ந்த இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கல்வி அறிவினுடைய வளர்ச்சி குறைவாக இருப்பது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் அவர்களுக்கு கல்வியின்பால் அறிவு குறைவாக இருந்தாலும் கூட, கல்வியின்பால் தெளிவு குறைவாக இருந்தாலும் கூட, அந்த தெளிவை பெற வேண்டும் என்ற ஆர்வம் மாணவர்களும் பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த ஆர்வத்தின்பால் மோசமாக பாதையில் செல்லக்கூடிய மாணவர்களை கண்டிக்கக்கூடிய அந்த சூழல் பெற்றோர்களுக்கு உருவாக வேண்டும். அப்படி சூழல் உருவாக வேண்டும் என்றால் பெற்றோர்கள் மாணவர்களுடைய ஆட்டிடியூட்டை மாத்துறது மாதிரி பெற்றோர்களும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாய சூழலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்த சமுதாயமாக வர வேண்டும் என்றால் அதற்கான பொறுப்பு மாணவர்களுக்கு நாற்பது சதவீதம் தான் என்று ஏற்கனவே சொன்னது போல் அறுபது சதவீதம் பெற்றோர்களுக்கு தானே இருக்கிறது. எப்படிப்பட்ட நிலையிலே தங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளலாம்னா, பெரும்பாலான பெற்றோர்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய நோயாக இருப்பது இன்றைய காலகட்டங்களிலே இரவிலே அந்த டிவி பார்க்கக்கூடிய, சீரியல் பார்க்கக்கூடிய ஒரு மோசமான சூழல். இந்த டிவி சீரியல் மூலமாக மாணவ பொழுதுபோக்கு என்ற நிலையிலே எவ்வளவு அனாச்சாரங்கள் உள்ளே வருகிறது, எவ்வளவு அனாச்சாரங்கள் நேரடியாக வருகிறது, மறைமுகமாக வருகிறது, நிகழ்கால பாதிப்புகள் இருக்கிறது, எதிர்கால பாதிப்புகள் இருக்கிறது என்பதை ஒரு கணம் பெற்றோர்கள் தங்களுடைய சிந்தனைகளை தங்களோடு பேசிக்கொண்டு இத்தனை பிரச்சனைகள் வருகிறதே, இதற்கு முடிவு என்ன என்று சொல்லும் பொழுது உடனடியாக முழுவதுமாக டிவி பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, முழுவதுமாக சீரியலை பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்கள் குழந்தைகள் படிக்கின்ற நேரத்திலாவது, உங்கள் படி இந்த குழந்தைகள் படிக்க விருப்பப்படுகின்ற நேரத்திலாவது நீங்கள் உங்களுடைய அந்த பொழுதுபோக்கு சாதனங்களை மூடி வைத்துவிட்டு குழந்தைகளுக்கு படிப்பை தூண்டக்கூடிய ஆர்வமான நிகழுக்கு அந்த சூழல்களை உருவாக்கி கொடுங்கள். அப்படி சூழல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய பெரும்பாலான பெற்றோர்கள் சமுதாயத்தில் குறைவு என்றாலும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் மிக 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 குறைவு. மாணவர்களை படி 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 என்று சொல்லக்கூடிய பெற்றோர்களில் தொண்ணூறு சதவீதம் எந்த பெற்றோர்களுமே அதற்கு நிகரான அதற்கு தேவையான சூழல்களை உருவாக்கி தருவது இல்லை என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இது கண்டிப்பாக எல்லா வகையான பெற்றோர்களுக்கும் இருக்கும். குறிப்பாக தாய்மார்களுக்கு இந்த மாதிரியான பொறுப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை தாங்கள் கல்வியின்பால் அதிகமான விவரம் இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட கல்வியின்பால் இருக்கக்கூடிய விவரங்களை சேகரிக்கக்கூடிய அதிகமான ஆற்றல் அவர்களுக்கு குறைந்தவர்களாக இருந்தாலும் கூட தொடர்ந்து வரக்கூடிய சமுதாயத்தை அதே போல ஆக்கிவிடாமல் இருப்பதற்காக, தொடர்ந்து வரக்கூடிய சமுதாயத்தையும் அவர்களைப் போல கல்வி அறிவிலே குறைந்தவர்களாக இல்லாதவர்களாக ஆக்கிவிடுவதற்காக அவர்கள் சில தா தியாகங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டிய கட்டாய சூழல் இருக்கிறது. அப்படி கட்டாய சூழல் அந்த மாதிரியான சூழல்களை புறந்தள்ளிவிட்டு அந்த மாதிரியான தியாகங்கள், இதை தியாகம் என்று கூட சொல்லலாம். டிவி பார்க்காம இருக்கிறது ஒரு வகையான தியாகங்கள் தான். இப்படிப்பட்ட தியாகங்கள் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய, உங்களுடைய குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய தியாகங்களாக எண்ணாதீர்கள். நீங்கள் டிவி பார்க்கின்ற காலங்களிலே, டிவி பார்க்கக்கூடிய நேரங்களிலே அதனால் கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி உங்களுடைய குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக மாத்திரம் நீங்கள் செய்வதாக நினைக்காதீர்கள். கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சேவை.
பெற்றோர்கள் இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால், பெற்றோர்கள் இந்த சமுதாயத்தை கல்வியில் தலை சிறந்த சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால், கண்டிப்பாக பெற்றோர்களே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு அதற்கான ஆர்வத்தை உண்டாக்குவதிலே உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். பொழுதுபோக்கு சிந்தனைகளில் நீங்கள் இருந்தாலும் கூட குழந்தைகள் படிக்கின்ற காலத்திலே குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்களை கண்காணிக்கக்கூடியவர்களாக, குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கக்கூடியவர்களாக, குழந்தைகள் தவறு செய்கின்ற பட்சத்திலே அவர்களை தட்டி கேட்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக உங்களை மாற்றிக்கொண்டால் நீங்கள் நம்முடைய குழந்தைகளை முன்னேற்ற முடியும். அதை தொடர்ந்து நம்முடைய சமுதாயத்தையும் தலைநிமிர செய்ய முடியும். ஆக இந்த சமுதாயத்தை தலைநிமிர செய்வதற்கு படிப்பு ஒன்றுதான், படிப்பு ஒன்றுதான் அவசியம் என்று மாணவர்களுடைய சார்பாகவே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த மாணவர்களுக்கு படிப்பு படிக்க வைக்க வேண்டும், படிப்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டும், அந்த அதற்கான ஆர்வத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு அறுபது சதவிகிதம் பெற்றோர்களுடைய கைகள் தான் இருக்கிறது. பெற்றோர்கள் கைகள் இருக்கின்ற இந்த இந்த தியாகங்களை பெற்றோர்கள் செய்வதற்கு எப்பொழுது முன் வருகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கும். பெற்றோர்கள் இந்த தியாகத்தை செய்யாத பட்சத்திலே வருங்கால சமுதாயத்திலும் வருங்கால இந்த இஸ்லாமிய சமுதாயமும் கல்வியில் தலைகுனிந்த சமுதாயமாக இருந்து அவர்களுடைய அவலக்குரல் இந்த உலகத்தில் எல்லாம் கேட்கின்ற பட்சத்தில் இருந்தால் அதற்கு முழு பொறுப்பும் இது பெற்றோர்கள் கைக்கு தான், பெற்றோர்களுக்கு தான் சார்ந்தது என்று பெற்றோர்களும் தொடர்ந்து உங்களுடைய மாணவர்களுடைய உற்சாகத்திலே மாணவர்களுடைய ஆவல்களை நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த சில படிப்புகளை பற்றி நம்ம இங்க பார்ப்போம். அடுத்து மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன்.